Open Talk Media நேயர்களுக்கு வணக்கம். ஒரு கட்சி, ஒரே ஒரு கட்சி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டே வந்து உலுக்கி எடுத்திருக்கு. இனிமே வந்து தமிழ்நாட்டில் கட்சி பயன்படுத்துவதற்கு தடை போட்டாலும் போடுவாங்க. அதுவும் வந்து தளபதியின் முகம் போட்ட கட்சி இருந்ததுன்னா உடனே அதை வந்து தடை பண்ணணும்னு சொல்லி பண்ணாலும் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கட்சிப்புக்கு பின்னாடி இருந்த மேட்டர் என்ன, அந்த மாணவர்களுக்கு என்ன நடந்தது, கட்சி என்ன ரியாக்ட் பண்ணிச்சு, அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் வந்து ஒரு சிறப்பான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அதை பத்தி ரொம்ப டீட்டெயில்டா ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம், பாருங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ஒரு முதலமைச்சர் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு ரெண்டு மூன்று மாணவர்கள் வந்து தளபதியோட கட்சி இப்போ யூஸ் பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இல்ல இருக்கக்கூடிய இளைஞர்களோட எல்லா இதயங்களிலும் தளபதி இருக்காரு, அது வேற விஷயம். ஆனா அந்த விழாவுக்கு போன ஒரு ரெண்டு மூணு மாணவர்கள் வந்து அந்த கட்சி பெத்து காட்டியிருக்கிறாங்க. அது என்னங்க பெரிய கொலை குத்தமாங்க? அது என்ன பண்ணிட்டாங்க? அதுன்னா அவ்வளோ பெரிய தண்டனைக்குரிய குற்றமா? இல்ல எதனா அவங்க தப்பு பண்ணாங்களா, அசம்பாவிதம் பண்ணாங்களா, ஆயுதங்கள் வச்சிருந்தாங்களா, இல்ல வேற எதனா அச்சுறுத்தல் வேலைகள் எதனா பண்ணாங்களா, என்ன பண்ணாங்க? ஏங்க கட்சி வச்சு கூடாதாங்க நாட்டுல? இது என்னங்க கொடுமையா இருக்குது இது. சரி, முதலமைச்சர் நிகழ்ச்சி அது ஒரு கல்லூரி நடத்தக்கூடிய நிகழ்ச்சி கிடையாது, கல்லூரி வளாகத்துக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்ச்சி கிடையாது. அது வந்து அரசு சார்பாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, அரசு ஏற்பாடு பண்ணுது. அதுக்காக வந்து கூட்டம் கூட்டணுன்றதுக்காக வந்து கல்லூரி மாணவர்களை வர வைக்கிறாங்க. இன்னைக்கு கல்லூரி மாணவர்களை எண்பது சதவீதம் பேர் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் இருக்காங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே. நீங்க அங்க போயிட்டு அவனை வற்புறுத்தி உட்கார வச்சா அவன் என்ன பண்ணுவான்? தமிழ கொடி பறக்குது, தலைவர் முகம் உதிக்குதுன்னு அதை தான் தூக்கி காட்டுவான். இன்னைக்கு தலைவர் எங்க போனாலும் சரி, தலைவர்னு சொல்றது யாரு? திமுகவின் தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போகும்போதெல்லாம் ரோட் ஷோ போகும்போதெல்லாம் டிவிகேன்னு கத்துறான். இது என்ன ஆயிப்போச்சுன்னா, இந்த வலிமை அப்டேட் வலிமை அப்டேட்னு கேட்பாங்க பாரு, அந்த மாதிரி பண்ண ஆயிப்போச்சுன்னா இந்த திமுக காரங்களை வெறுப்பேற்றதுக்காகவே ஒட்டுமொத்த இளைஞர்கள் இன்னைக்கு எங்க போனாலும் TVK TVK, இது வந்து ஒரு மூன்று எழுத்து மந்திரம் மாதிரி ஆயிப்போச்சு இப்போ. இது இவங்களுக்கு பொறுக்கல, ஒண்ணுமே பண்ணலீங்க அந்த பசங்க, பாவங்க. கட்சி பெத்து காட்டினாங்க. அங்க மாநாடு நடக்கிற இடத்துல செல்போன்ல தளபதியோட பாட்டை போடணும் உட்காந்து கேங்கா உட்காந்து வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா பொறுத்துக்க முடியல. சாதாரணமா அந்த அந்த கட்சி பெத்து காட்டின பாவம் அந்த பசங்களை கூட்டிட்டு போய் என்ன பண்ணலாங்க? அதிகபட்சமா என்னங்க பண்ணலாம்? ஏன்பா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா, அது அடுத்தவங்க நிகழ்ச்சி, அடுத்தவங்க கட்சி நடக்கிற இடம், அடுத்தவங்களுக்கு ஒரு ஒரு இன்னொரு கட்சி வந்து நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியில போய் இந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடாதுன்னு ஒரு அறிவுரை பண்ணி அட்வைஸ் பண்ணி வார்ன் பண்ணி அமைச்சிருக்கணும். அதுக்காக அந்த பசங்களை கூட்டிட்டு போய் காவல்துறையத்துல வந்து உட்கார வச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல இரவு அந்த ஈவினிங்க்கு மேலதான் அவங்கள விடுறாங்க. அவங்க பெற்றோர்கள் கதறாங்க, வழக்கறிஞர்கள் அணுகுறாங்க. இவங்க சில பேர் வந்து சோசியல் மீடியால சொன்னாங்க, என்னங்க விஜய் ரசிகர்கள் தானங்க, இந்த மாதிரி போயிட்டு கைது பண்ணி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. கைதா இல்ல என்ன குற்றம், எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா, இப்படி எந்த விவரமும் இல்ல. இந்த மாதிரி வந்து கூட்டு போய் வச்சிருக்காங்க. அவங்களை இன்னமும் வந்து வெளியே விடலையா? அந்த பசங்களுக்கு ஒரு பதட்டமும் ஒரு பயம் இருக்கும்ல, தமிழக வெற்றிக்காரங்க வேடிக்கை பாக்குதுன்னு. சத்தியமா அப்படி கிடையவே கிடையாது. அந்த இஷ்யூ நடக்குது, அவங்கள காவல்துறை கூட்டிட்டு போனாங்கன்னு தெரிஞ்ச உடனே சம்பந்தப்பட்ட காவல்துறைக்கு வந்து வழக்கறிஞரோட நம்ம அண்ணன் வந்து சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் அந்த இடத்துக்கு போறாரு. அந்த பெற்றோர்கள் வந்து கேட்டதுனால அவர் தலையிடல, வேணாங்க இது கட்சி சார்பா இது கொண்டு போக வேணாம், பயமா இருக்குன்னு அந்த பெற்றோர்கள் கேட்டதுக்காக அவங்க வந்து எதுவும் பண்ணாம விலகிட்டாங்க. கட்சி உடனடியாக போய் ரியாக்ட் பண்ணுது. ஒரு கொடி காட்டுறான் பையன், ஒரு கட்சி காட்டுறான், நம்ம தலைவர் முகம் இருக்கு, அங்க பாதிக்கப்பட போறது நம்மள ஒருத்தன், புரியுதுங்களா? எப்போ அவன் தளபதி ரசிகனா இருக்கானோ, எப்போ தளபதி வந்து தலைவனா ஏத்துக்கிட்டு வரானோ அவன் நம்ம பையன். அப்படி இருக்கும்போது அவனுக்கு ஒரு பிரச்சனைனா, இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை நீங்க வர மாதிரி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நம்ம போவோம் போது அவன் தளபதி கட்சி காட்டினா அந்த இடத்துக்கு வந்து உடனே கட்சி போய் பேசுது, ரியாக்ட் பண்ணுது. அண்ணன் நிர்மல் சிடிஆர் அவர்கள் வந்து வழக்கறிஞர்கள் வச்சு போய் பேசுறாரு, இல்ல வேணாம் போது அதுக்கப்புறம் அந்த பசங்களை ஏதோ ஒரு சமுதாய கூடத்துல வச்சு இரவுக்கு மேல ஒரு எட்டு மணிக்கு மேல அமிச்சதா சொல்றாங்க. இது என்ன மாதிரி ஒரு மெசேஜை சொல்லுது? இது உளவியலான ஒரு பயத்தை விதைக்கிறது. இந்த பாருங்கடா, உங்களுக்கு இதுதான் கதி, நீங்க விஜய் பின்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு இதுதான் கதி. ஏங்க, நாங்க விஜய் பின்னாடி போறது வந்து நாட்டை கொள்ளடிக்கிறதுக்கும், டாஸ்மாக்ல பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா பணம் வாங்குறதுக்கும், மணல் குவாரிகளை அள்ளுறதுக்கும், கனிம வளங்களை சுரண்டுறதுக்குமா விஜய் பின்னாடி போறோம்? சொல்லுங்க. நியாயமான கேள்வி கேட்கறேன் நான். மக்கள் பணத்தை, வரி பணத்தை சுரண்டுறதுக்காகவா போறோம்? நல்லது பண்ண எங்க விஜய் பின்னாடி போறோம், எங்க தலைவன் பின்னாடி நாங்க போறோம். என்ன தவறு? அண்ணா பின்னாடி இது இந்த இளைஞர்கள் தானே போனாங்க. எதை நம்பி போனாங்க? அண்ணா பின்னாடி மாற்றம் வந்து விடாதா, காங்கிரஸ் கிட்ட இருந்து நமக்கு ஒரு மாற்று கட்சி வந்து விடாதா அந்த டைம்ல இளைஞர்கள் வந்து அண்ணா பின்னாடி போனாங்க. ஏன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பின்னாடி இந்த இளைஞர்கள் போனாங்க? அடடா, திமுக காங்கிரஸ் தானே, அதாவது குடும்ப குடும்பம்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு குடும்பம் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுன்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி காங்கிரஸ் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு திமுக வந்து, திமுக கிட்ட இருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு எம்ஜிஆர் வந்தாரு. எம்ஜிஆர் மறைவு, அம்மையார் மறைவுக்கு பிறகு இந்த ரெண்டு பேர்கிட்ட காப்பாத்துறதுக்கு நம்ம தலைவர் வராரு, இளைஞர்கள் போறோம். என்ன தவறு, என்ன தப்பு, உங்களுக்கு எங்க வலிக்குது? இவங்க பயமுத்துறாங்க இப்போ, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் செய்யக்கூடாது, எங்க கிட்ட அதிகாரம் இருக்கு, ஆட்சி இருக்கு, நாங்க நினைச்சவங்களை என்ன வேணா பண்ணுவோம்லாம். என்ன பண்ணுவீங்க? எத்தனை பேருங்க ஐயா கைது பண்ணுவீங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி இளைஞர்கள், லட்சோத லட்சம் மக்கள் வந்து தளபதிக்கு ஆதரவா நீங்க நிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பாசிசத்தின் உச்சம், புரியுதுங்களா? எந்த நாட்டுல எந்த ஸ்டேட்ல இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு சொல்லுங்க. ஏங்க, இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் மனசுல வந்து அவர் வந்து சேர் போட்டு உக்காந்துட்டாருங்க முதலமைச்சரா. நீங்க என்ன பண்ண போறீங்க? இத பாருங்க, இப்போ ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு, இந்த ஒன்னாம் தேதியில இருந்து வந்து கரண்ட் பில் ஏத்த போறாங்களா, நீங்க என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க, என்ன செய்ய போறீங்க? கிட்டத்தட்ட வந்து நீங்க வந்து மூணு நாலு வருஷத்துல வந்து மூணு தடவைக்கு மேல கரண்ட் பில் விலை ஏறிடுச்சு. இப்ப திரும்ப வந்து ஏத்த போறீங்க. கேட்டா வந்து இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல, உதய மின் திட்டத்துல கையெழுத்து போட்டது வந்து ஏடிஎம்கே. நீங்க என்னத்துக்குங்க இருக்கீங்க? இதைத்தான் நாங்க கேள்வி கேட்கறோம். கேள்வி கேட்டா நீங்க அதிகாரத்தை பயன்படுத்தி கைது பண்றோம், அரெஸ்ட் பண்றோம்னு சொல்றீங்க. சரி, ஓகே. சாதாரணமான ஒரு மருத்துவ முகாம்ங்க, சாதாரண ஒரு மருத்துவ முகாம், ஏழை எளிய மக்களுக்கு பிபி சுகர், இந்த ஆட்சினால எல்லாருக்கும் பிபி சுகர் வந்துடும். ஏன்னா விலைவாசியை பார்த்தா நமக்கு ஹார்ட் பட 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 படன்னு அடிச்சுக்குது, கையெல்லாம் உதிருது, சுகரும் ஒரு டமால் டிமில் அடிக்குது, பிபி டம்மு டம்முன்னு மண்டையில் அடிக்குது. ஏன்னா விலைவாசி, பெட்ரோல் விலை, மளிகை சாமான் விலைலாம் பார்க்கும்போது அப்படியே நெஞ்சுல டப்பு டப்புன்னு அடிச்சுக்குது. அந்த மாதிரி வந்து சாதாரணமாகவே எல்லாருக்கும் பிபி சுகர் வந்துரும்னு வச்சுங்க. இவங்க ஆட்சி தொடர்ந்தால், மேல மோடி ஆட்சியும் இங்க திமுக ஆட்சி தொடர்ந்தால் மக்கள் மருகையா கண்டிப்பா நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது இவங்க கிட்ட இருந்து தற்சமயம் உங்க மக்களை காப்பாத்துறதுக்காக நம் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் வந்து இலவச மருத்துவ முகாம் நடத்துறாங்க பொருட்களை, அதுக்கு அனுமதி கிடையாது. நெக்கெல்லாம் நம்ம பொதுச் செயலாளர் சொன்னார் அண்ணன் ஆனந்த் அவர்கள், என்னங்க இவ்வளவு பெரிய மீட்டிங் போட்டு வச்சிருக்கீங்க, எப்படி அனுமதி கொடுத்தாங்க உங்களுக்கு? அந்த வழக்கறிஞர்களோட மீட்டிங் ஒன்று நடந்தது பாத்தீங்களா, அங்க எப்படி இந்த ஆள் கிடைச்சது உங்களுக்கு? கொடுக்க மாட்டாங்களே. அங்க ஒரு சர்க்கஸ்டிக்கா அடிக்கிறாரு அண்ணன், குசும்பு அண்ணனுக்கு போட்டு அங்க அடிக்கிறாரு, அனுமதியே கொடுக்க மாட்டாங்களே எப்படி கொடுத்துட்டாங்கன்னு. ஏன்னா வழக்கறிஞர்களை வச்சு செஞ்சிருவாங்கன்னு தெரியும், அதனால அனுமதி கிடைச்சது. அந்த மாதிரி வந்து இந்த இலவச மருத்துவ முகாம் நடத்துறதுக்கு அனுமதி கேட்கறாங்க, கொடுக்க முடியாது. என்னங்க ஏங்க தமிழ்நாடு போதை கலாச்சாரம் என்னென்னவோ சொல்றாங்க, கொக்கைனு, கெஞ்சா, சரக்கு, எல்எஸ்டி, என்னென்னவோ வாயில நுழையாத பேர்லாம் சொல்றாங்க. இப்படி வச்சு இப்படி நக்கணும்னா புச்சுன்னு ஏறுமா, அந்த மாதிரி என்னென்னவோ போதை வஸ்துக்கள்லாம் இங்க புழங்குது. இது பாருங்க, யார் யாரோ நடிகர்லாம் அரெஸ்ட் பண்றாங்க, பின்புலத்துல யார் யாரோ இருக்கிறதெல்லாம் சொல்றாங்க. ரெண்டு கட்சியில இருக்கிறவங்களும் இருக்கட்டுமே, திமுக இருக்கிறவங்களும் இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஒரே குரூப் தானே. மக்களை நோயிலிருந்து காப்பாத்துறதுக்கு இலவச மருத்துவ முகாம் நடத்தினா அதுக்கு அனுமதி கிடையாது. ஆனா நைட்டு சரக்கை போட்டு டான்ஸ் ஆடி பார்ட்டி நடத்துறதுக்கு இரவு விடுதிகள் வந்து அனுமதியா? என்ன கொடுமை சரவணன் இது, தமிழ்நாட்டுல என்ன கொடுமை நடந்துகிட்டு இருக்கு சொல்லுங்களேன். அதுக்கு அனுமதி கிடையாதான். வயதானவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு பெரும்பாலான எல்லாருக்கும் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து ஒரு எண்பது சதவீதத்துக்கு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து டயபெட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருக்கு. கரெக்டா? உங்க வீட்டுங்களில் இருக்கவங்களுக்கு யாரோ அம்மா அப்போ அப்பாக்கோ பாட்டிக்கோ தாத்தாக்கோ நிறைய பேர் வந்து இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்லாம் இருப்பாங்க. கூப்பிடுவோம், செக் பண்ணுவோம், பிபி சுகர்லாம் நார்மலா இருக்கான்னு பார்ப்போம், இல்லை வேற எதனா பிரச்சனைகள் இருக்கான்னு பார்ப்போம், இலவசமா அவங்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் வழங்குவோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேற எதனா பிரச்சனைனா இவங்க கான்டாக்ட்ல இருக்கக்கூடிய இலவச மருத்துவமனைக்கு அணுகுவோம். அங்க போயிட்டு இவங்களுக்கு சரி பண்ணுங்கன்னு ஒரு சமுதாய நோக்கத்தோட, அதாவது நல்ல நோக்கத்தோட இந்த சமுதாயத்தை வேற நோய் நொடி இல்லாத ஒரு சமுதாயமா மாற்ற வேண்டும், மக்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு ஒரு நினைச்சு ஒரு இனிஷியேட்டிவான ஒரு விஷயத்தை பண்ணும்போது அது எப்படி நீங்க செஞ்சு நல்ல பேர் எடுக்கலாம்? ஏன்னா இவங்க ஸ்டிக்கர் குரூப், எவன் நல்லது பண்ணாலும் தூக்கி ஸ்டிக்கர் ஒட்டிக்கத்தான் இவங்க வேலையே. ஆனா இவங்க என்ன பண்ணானுங்க, இப்போ மருத்துவ முகாம் நடத்தக்கூடாது தடை, மாநாடு நடத்தக்கூடாது தடை, விலையில்லா விருந்தகம் நடத்தக்கூடாது தடை, இலவச பயிலகம் நடத்தக்கூடாது தடை, தடை தடை தடை. எனக்கு அந்த தென்னாலி படம் ஞாபகம் தான் வருது. பயம் பயம் பயம், படுத்தால் பயம், நடந்தால் பயம், ஓடினால் பயம், உக்காந்தால் பயம்னு கமலஹாசன் ஒரு டைலாக் சொல்ற மாதிரி இவங்களுக்கு தினமும் விஜய் முகத்தை பார்த்தால் பயம். முன்னாடியாச்சும் விஜய் முகத்தை, நம் தலைவரின் முகத்தை பார்த்தாதான் பயந்து கொண்டிருந்த கூட்டம் இன்னைக்கு எங்க கழகத்தின் பொதுச்செயலாளர் அண்ணன் ஆனந்த் முகத்தை பார்த்தும் பயப்படுறாங்க, அண்ணன் ஆதவ் முகத்தை பார்த்தும் பயப்படுறாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லையா இல்லையான்னு கூப்பாடு போட்டுக் கொண்டிருந்த திமுக இன்னைக்கு எங்கள் பொதுச் செயலாளருக்கு பேசவே தெரியலன்னு உருட்டிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அவர் மேட மேட ஏறி சவுக்கால் அடித்துக் கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து பயம். ஆதவ் அண்ணன் சொல்லவே வேண்டாம். அதாவது எப்படி சொல்றதுன்னா பிஞ்ச செருப்பெடுத்து அடிக்கிறார் ஆதவ் அண்ணன். எங்க ஏறினாலும் மேடை ஏறினா அவர் அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் இளஞ்சிறுத்தை படை அண்ணன் லொயலாமணி, நம்ம நம்ம நண்பர் ரமேஷ், அதுக்கப்புறம் வீர விக்னேஸ்வரன் சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் மாவட்ட மாவட்டமா போயிட்டு அடி பொளக்குறோம், புரியுதுங்களா? அவங்க அண்ணன் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் டெக்னிக்கலா அடிக்கிறார் அவரு. அதாவது எப்படின்னா அடிக்கிறது தெரியவே தெரியாது, ஆனா செத்து போடுவான் அடி வாங்குறவன். அந்த மாதிரியான ஒரு அடி அடிக்கிறார் அண்ணன் நிர்மல் சிடிஆர் குமார் அவர்கள். இப்படி திரும்புற பக்கம்லாம் அடி விழுது. இவங்களுக்கு என்ன பண்றது தெரியல. உன் வலிமை யார்கிட்ட காட்டணுங்க? எளியவர்கிட்டயா வலியவர்கிட்டயா? இங்க ஒண்ணுமே முடியாத கஷ்டப்படுற ஏழை இளைஞர்கள் கிட்ட, மாணவர்கள் கிட்ட அவங்க வலிமையை காட்டுவீங்க. அதான் நேற்று வந்து சவுக்கு சங்கர் மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், உருட்டு உருட்டு நாயகன் தான் அவரு, நான் இல்லைன்னு சொல்ல. பட் இந்த விஷயத்துல வந்து அவர் எடுத்து வச்ச கருத்து நியாயமானது, ஏற்று ஏற்றுக்க வேண்டிய ஒரு விமர்சனம் தான் அவர் வச்சது. ஏழை எளிய மாணவர்கள்கிட்ட, படிக்கிற மாணவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு பயத்தை விதைக்கிறது பாசிசத்தின் உச்சங்கன்றார் அவர். நியாயம் தானேங்க? இப்படி எதுக்குமே நீங்க அனுமதி கொடுக்க மாட்டீங்கன்னா அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போ இது முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல வந்துட்டேன் பாருங்க. இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு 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 விஷயத்தை இப்போ கொண்டு வர போறாங்க. என்ன மாமா, வீடு வீடா இவங்க போவாங்களாமா. வீடு வீடா போயிட்டு இந்த வாக்காளர் அடையாள அட்டையில வந்து பெயர் சேர்க்கிறது நீக்கிறதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு தெரியும்ல. அப்பப்போ முகாம் வச்சு நடத்துவாங்க இந்த எலெக்ஷன் வரும்போதெல்லாம். இவங்க என்னன்னா தீவிரமா போய் இப்போ அதை பண்ண போறாங்களாம். பீகார் மாதிரி மாநிலங்கள்லாம் அது பண்றதா இப்போ ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ண போறதா சொல்றாங்க. நம்ம ஆதவண்ணன் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்னன்னா இவங்க வந்து ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. எல்லாம் இந்த டாக்குமெண்ட்லாம் இருந்தாதான் வாக்கு செலுத்துறதுக்கான தகுதி எங்களுக்கு இருக்கு, அந்த வாக்காளர் அடையாள அட்டை கொடுப்போம். இந்த மாதிரி வீடு வீடா போய் தீவிரமான சர்வே மாதிரி பண்ணுவாங்க. போயிட்டு வீட்டுல இருக்கவங்க பார்த்து கரெக்டா இருக்கா, கரெக்டா இருக்கா, உங்களுக்கு தகுதி இருக்கு. அந்த அந்த ரிசர்ச் பண்றது, அந்த வீடு வீடா போய் பேசுறது முக்கியம் இல்ல. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பிஜேபி இவங்களுக்கு வேண்டாதவங்களா பார்த்து, சரிங்க நம்ம ஏங்க ரொம்ப குழப்பணும், இஸ்லாமியர்களை குறி வைத்து உங்களுக்கு வாக்களிக்கிற உரிமை இல்லைன்னு சொன்னா இது இது எப்படி இருக்கு? இதுல ஒரு சந்தேகம் இருக்கிறதா அண்ணன் ஆதவ் அவர்கள் வந்து நேற்று ஒரு அறிக்கை விட்டு, ஒன்றிய பாஜக அரசு ஏதோ பிளான் பண்ணுது, நம் வாக்களிக்கும் உரிமை மேலேயே இவங்க கை வைக்க போறானுங்க, வீடு வீடா வந்து நீங்க அனலைஸ் எல்லாம் பண்ணுங்க, தப்பு சொல்ல, ஆனா இந்த லிஸ்ட் உங்க கொடுக்குறாங்க பாரு, இந்த கிரைட்டீரியால நீங்க எல்லாம் நீக்கிடுவாங்களாம். திரும்ப அந்த டாக்குமெண்ட்லாம் நீங்க ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு எத்தனை மாசம் ஆகும்? குறைஞ்சது இன்னைக்கு கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் நீங்க ஒரு வேலை ஆகணும்னா எவ்வளவு நேரம் ஆகுது? இப்படி போன உடனே உடனே பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குற மாதிரி வேலை நடக்குது. போயிட்டு வா, நாளைக்கு வா, முடிச்சிடலாம், ஆயிடுச்சு, இதை வந்துகிட்டு இருக்கு, இதோ ஃபார்வர்ட் பண்ணிட்டோம், இப்படியே ஆறு மாசம் ஆகுதா? சாதாரண ஒரு வேலை, பர்த் சர்டிபிகேட், டெத் சர்டிபிகேட், இப்படி பல சாதாரண வந்து வாரிசு சர்டிபிகேட், லீகல் ஆர்னு சொல்லி இந்த மாதிரி சில விஷயங்கள் வாங்க போகும்போதே மாச கணக்கு ஆகும்போது எலெக்ஷன் ஆறு மாசம் வச்சுக்கிட்டு இப்போ போயிட்டு இவங்க வந்து அனலைஸ் பண்ணி அதை எப்படி நீங்க போயிட்டு அதை நீங்க இது பண்ணுவீங்க? அப்போ நீங்க வந்து குறிப்பிட்ட ஒரு சந்தேகம் தான் இது, இப்படி நடக்கும்னு சொல்ல வரல, பட் இப்படி ஒரு அபாயம் இருக்கு இல்லையா? இவங்க டார்கெட் பண்ணி அதிகாரிகளை கையில போட்டுக்கிட்டு இவன் இல்லைங்க, இவன் நமக்கு ஆப்போசிட், இந்த தெருல வந்து ஒரு முந்நூறு வாக்காளர்கள் இருக்காங்க, இல்ல ஏடிஎம்கே வாக்காளர் இத்தனை பேரு, டிஎம்கே வாக்களிக்கிறவங்க இத்தனை பேரு, நாம் தமிழர் இத்தனை பேரு, தமிழக வெற்றி கழகம் இத்தனை பேரு, இந்த மூணு கட்சி விட்டுருப்பா. நான் தமிழக வெற்றி கழகம் சொன்ன பாரு, இந்த இந்தந்த வீடுல அதெல்லாம் எது எது அந்தந்த வீட்டுல ஒரு ஒரு ஓட்டை குறைச்சிட்டோம்னா பாசிபிள் இல்லையா? நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்து பயந்து வந்து இதுல ஒரு இதுல சந்தேகம் இருக்கு, இப்படி ஒரு அபாயம் இருக்கு சொல்லி ஆதவண்ண வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. இது வந்து மறுபரிசீலனை செய்யணும், இது தடுத்து நிறுத்துங்க, இது தேவையில்லாத ஒரு ஆணி, இது இதுக்கு முன்னாடி இந்த நடைமுறையை செயல்படுத்துங்க, எலெக்ஷன் ஆறு மாசம் வச்சுட்டு நீங்க இந்த மாதிரி வேலை எல்லாம் பாக்குறது வந்து சரி கிடையாதுன்னு ஒரு விஷயத்தை வந்து எதிர்த்து ஒன்றிய அரசு எதிர்த்து கேள்வி கேட்டார். மாநில சுயாட்சி பறிக்கப்படுகிறதுன்னு சொல்லி மேட மேட ஏறி பேசிக்கிட்டு இருக்க ஐயா முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இதற்கு எதிராக எந்த ஒரு கருத்தும் பேசவில்லை. இப்ப நான் வீடியோ போடுற இந்த நிமிடம் வரைக்கும் எந்த ஒரு அறிக்கை வந்ததாக எனக்கு தெரியவில்லை. ஏன் ஒன்றிய அரசு எதிர்த்து பேச மாட்டீங்க? ஏன் பேச மாட்டீங்க சொல்லுங்க. நாங்க இப்போ கேட்டீங்கல்ல, அதாவது அந்த மதுரையில ஒரு மாநாடு நடந்தது, அண்ணாவையும் பெரியாவையும் பெரியாரையும் களங்கப்படுத்தி பேசிட்டாங்கன்னு சொன்ன உடனே அறிக்கை வரலையான்னு கேட்டோம். அண்ணன் ராஜ்மோகன் அவர்கள் வந்து ரெண்டு பக்கம் அறிக்கையை கொடுத்தாரு, பதிலடி கொடுத்தோம். அதுக்கும் வந்து இவங்க யாரும் பேசல, முதலமைச்சரும் பேசல, துணை முதலமைச்சரும் பேசல. இப்போ வாக்காளர் நமது உரிமையை பறிக்க போகிற ஒரு அபாயம் இருக்கிறதா ஒரு சந்தேகத்தை எழுப்புறோம். அதை வந்து ஏன் வந்து ஐயா முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர்களும் ஏன் பேசலன்னு கேட்கல. கேட்டா ஓர் அணியில் திரளுவோம் சொல்லி காமன் டிபி வைங்கன்னு, வாட்ஸ்அப் டிபி வைங்கன்னு ப்ரொமோஷன் பண்ணி சுத்திக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர் ட்விட்டர்ல. கால கொடுமை. கேட்டா இவங்க நம்மளை பார்த்து B J P B team, B J P B team சொல்லுவாங்க. அதாவது பார்த்தா நியாயமா பார்த்தா இவங்க தான் வந்து பி டீம், பி டீம் கூட கிடையாது, A team, A plus team. இவங்க நம்மளை பார்த்து பி டீம் பி டீம் சொல்றது. இவங்க சாயெல்லாம் வெளுக்க ஆரம்பிச்சிச்சுல, அதனால வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான அடக்குமுறைகள்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நேத்து பாருங்க, இந்த தென்காசி மாவட்டத்துல வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க தமிழக வெற்றி கழகம் சார்பா. ஐயோ எப்பா என்ன கூட்டம்! அந்த போட்டோ நான் காட்டுறேன், நீங்க பாருங்க என்ன கூட்டம் இருக்கு பாத்தீங்களா? அப்படியே அலைகடலான திரண்டு வந்திருக்காங்க தோழர்கள், நிர்வாகிகள், பெண்கள்னு சொல்லி ஒரு மினி மாநாடு நடத்தியிருக்காங்க. அது என்ன வந்து கொள்கை விளக்க மாநாடா, கொள்கை விளக்க பிரச்சாரமா? அது கொள்கை விளக்கத்துக்கே வந்து இத்தனை கூட்டம் பேர் வந்து திரண்டு இருக்காங்க. அந்த தென்காசி அதிர்ந்து போயிருக்கு, அவ்வளவு கூட்டம். இதெல்லாம் பார்த்து இவங்களுக்கு பொறுத்துக்க முடியாம தான் வந்து தொடர்ந்து வந்து கதறிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாணவர்களை மிரட்டுறது, அனுமதி கொடுக்கறது, அதாவது அனுமதி கொடுக்காம தடுக்கிறது, நல்லது பண்றதுக்கே முடியலைங்க இப்பெல்லாம். சிம்பிளா சொல்ல போனா நல்லது செய்வது கூட வந்து இன்னைக்கு இங்க இருக்கிற கூடிய அரசுகளுக்கு பிடிக்க மாட்டேது. ஏழை எளிய மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கேட்டா நாங்க தான் பண்ணுவோம். இது இதுவே வந்து ஒரு ஜமீன்தார் தனம் தெரியுதுங்களா? டேய் நாங்க தாண்டா உங்களுக்கு எல்லாமே பண்ணுவோம். இதுவே இதுவே வந்து இந்த சாதிய ஆதிக்கம்னு எல்லாம் இவங்க பேசுவாங்கல்ல, ஏழை மக்களுக்கு மத்தவங்க நல்லது பண்ணக்கூடாதான், நாங்க தான் பண்ணுவோம், ஏன்னா அவங்க எங்க அடிமைங்க, நாங்க தான் எல்லாமே செய்வோம்னு. தா நானா பார்த்து கொடுப்பேன், நீயா கூட கேட்கக்கூடாது, நானா பார்த்து கொடுப்பேன்ற ரேஞ்சுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை வச்சிருக்காங்க. இந்த பாசிச கும்பல்களிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டுமானால் ஒரே ஒரு நம்பிக்கை நம் தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதியால் மட்டும்தான் முடியும். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு பண்ணணும், மாற்றம் நடக்கணும்ன்றத இந்த இடத்துல தாழ்மையா வச்சுக்கிறேன். வீதி வீதியா இறங்கி பிரச்சாரம் பண்ணுங்க, வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணுங்க. ஒருத்தர் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ஐம்பது பேராச்சும் வாக்காளர்களை மாற்ற வேண்டிய கடமை நம்ம இருக்கு. தனி மனிதனாக நான் ஒருத்தனே வந்து ஒரு ஐநூறு ஓட்டை கேன்வாஸ் பண்ணி மாத்த என்னால ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. நீங்க போயிட்டு ஒவ்வொருத்தருக்கு முடிஞ்சது உங்களால முடிஞ்ச ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை வந்து கேன்வாஸ் பண்ணி தெரு தெருவா அவங்க வீடு வீடா போயிட்டு மாற்றம் வேணும், இந்த ரெண்டு கட்சியிலிருந்து நமக்கு மாற்றம் வேணும்னு சொல்லி சொல்லி புரிய வச்சு இந்த இந்த திமுக அடிக்கக்கூடிய ஊழல்களையும் கொள்ளைகளை பற்றியும், அதே மாதிரி ஏடிஎம்கே செய்த இந்த ஊழல்களையும் கொள்ளைகளை பற்றியும், இன்னைக்கு அவங்களுக்கு அதிகாரம் வேணுன்றதுக்காக பாசிச கும்பல் கிட்ட போயிட்டு அடைக்கலம் புகுந்து இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கட்சிகளையும் வந்து சாயத்தை வெளுத்து மக்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி மலர வைக்க, வாகைப்பூ மலர நம்ம தான் இளைஞர்கள் தான் ஒரு முடிவு பண்ணணும். இளைஞர்கள் சக்தி நினைத்தால் நிச்சயமா ஜல்லிக்கட்டு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமா மாற்றம் ஏற்படும். மக்கள் கிட்ட போங்க, மக்களிடம் நம் தலைவனை கொண்டு போய் சேருங்கள் என்பதை கூறிக்கொண்டு இத்துடன் விடைபெறுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆதரவு மீண்டும் மீண்டும் தேவை. நன்றி, வணக்கம்.